بسم الله الرحمن الرحيم.
இமாம் மிம்பருக்கு ஏறும் போது இங்கு வராமல் லேட்டாகி லேட்டாகி வரக்கூடிய சகோதரர்களிடம் கேட்கிறேன், நீங்கள் கோபப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. இந்த கேள்வியின் யதார்த்தத்தை நீங்கள் கபரிலே புரிவீர்கள். மறுமையிலே இந்த கேள்வியின் பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் இங்கே வருவதற்கு முன்னால் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களுடைய மனைவி சீரியஸாக இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றீர்களா? உங்களுடைய பிள்ளை ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருந்து அவனை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்தீர்களா? உங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருந்தது, அந்த வீட்டை அணைப்பதற்காக வேண்டி நீங்கள் தாமதமானீர்களா? இப்படியான காரணங்கள் இருந்தால் ஜும்மாவுக்கு வருவதற்கு நீங்கள் தாமதிக்கலாம். வீட்டிலே சும்மா உட்கார்ந்திருந்தவர்கள் அனைவருமே நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே கடுமையான கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். வெள்ளிக்கிழமை தினங்கள் அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய, அவனை பற்றி அறிவதற்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தினத்தை வீணாக்கக்கூடியவர்கள் கபரிலே மன் ரப்புக்க என்று கேட்கும் போது அங்கே இருந்து கொண்டு அலறுவதால் ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே தெரியாது என்று கத்துவ.